அர்ஜுனன் இயல்பாக அவன் இந்திரனுடைய வம்சம் அல்லவா, இந்திரனுடைய வாரிசு அல்லவா, அப்படியே விருத்தியானான், உயர்ந்தான். இவனுடைய வளர்ச்சியையே பார்த்து கொண்டிருக்கிறார் துரோணர். அதுபோல இன்னொரு நாள் இவர்களுக்குள்ளே வித்தை வளர்கிறது. பீமன் கதாயுதத்திலே பயிற்சி பெறுகிறான், பீமனும் துரியோதனனும் கதாயுதத்திலே பயிற்சி பெறுகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள், வளர்ச்சி அடைகிறார்கள். அம்பு எல்லாருக்கும் வில்வித்தை சொல்லிக் கொடுக்கிறார். ஒரு நாள் இந்த வில்வித்தையிலே இவர்களை பரீட்சிக்க வேண்டும் என்று துரோணாச்சாரியார் நினைத்தார். அப்படி நினைத்தவர் என்ன பண்ணினார், இந்த பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டார். கூப்பிட்டு தூரத்திலே ஒரு மாமரம், அந்த மாமரத்திலே ஒரு கிளி, அதை மாங்கனி என்றும் சொல்லுகிறார்கள். மாங்கனி நாம கனி என்றே வைத்துக் கொள்வோமே, ஒரு மாங்கனி. ரொம்ப தூரத்திலே மாமரம், அந்த மாமரம் சடைத்து வளர்ந்திருக்கிறது. அந்த சடைத்து வளர்ந்த கொப்பிலே ஒரு கொப்பிலே ஒரு மாங்கனி. பிள்ளைகளை எல்லாம் கூப்பிட்டார். எல்லாரும் அந்த பக்கமா நில்லுங்கள், ஒவ்வொருத்தரா வர வேணும், நான் கேட்கிற கேள்வி கேட்பேன், பதில் சொல்லிவிட்டு உங்களை பரீட்சிக்க போகிறேன், உங்களுடைய ஆற்றல் காட்ட வேண்டும். ஒவ்வொருத்தரா கூப்பிட்டார். முதலிலே தர்மனை கூப்பிட்டார். தர்மா, அம்பை எடு, வில்லை எடு, அம்பை பூட்டு என்றார். அவன் நாணை இழுத்து கட்டினான், அம்பை போட்டான், அப்படியே காது வரையும் இழுத்தான். சுவாமி, எங்கே அம்பை போடட்டும் என்று கேட்டான். போடுவதற்கு முதல் குறியை நான் சொல்கிறேன், கவனித்துக்கொள். அதோ ஒரு மாமரம் தெரிகிறதே, உனக்கு கண்ணுக்கு தெரிகிறதா என்று கேட்டான். ரொம்ப தூரத்திலே இருக்கிறது. தர்மன் உன்னிப்பாக பார்த்து, சுவாமி மாமரம் தெரிகிறது, அதிலே அம்பு போடட்டுமா என்றான். அதில் எல்லாம் போட வேண்டாம், மாமரத்திலே உனக்கு வேற என்ன தெரிகிறது? சுவாமி, அதிலே கொப்புகள் எல்லாம் தெரிகிறது. அந்த கொப்புகளுக்கு இடையிலே வேற என்ன தெரிகிறது? ரொம்ப உன்னிப்பு பார்த்து சொன்னான். ஒரு மாங்கனி தொங்குவது தெரிகிறது. மாங்கனியிலே என்ன தெரிகிறது? மாங்கனியிலே அந்த பால் வழிந்திருக்கிறது தெரிகிறது, காம்பு தெரிகிறது, இலை தெரிகிறது, எல்லாம் தெரிகிறது. சரி, நீ அம்பு போட மாட்டாய், போயிட்டு வா. உன்னாலே அம்பு போட முடியாது, போயிட்டு வா, அனுப்பி விட்டான். துரியோதனை கூப்பிட்டான். அவனும் இதே மாதிரி சொன்னான். அதுல 5 மாமரம் தெரியுது என்றான். அதுல கொப்புல 10 கொப்பு தெரியுதுன்றான், 5 இலை தெரியுதுன்றான், 5 மாங்காய் தெரியுதுன்றான். உனக்கும் இந்த போட்டியில் இப்போ சம்பந்தம் இல்லை, போயிட்டு வா. இவர்களுக்கெல்லாம் கோபம், ஏன் எங்களை போட விடுறாரு? இல்லை. எல்லாரையும் கேட்டு முடிந்தாகிவிட்டது, ஒருவரும் தகுதி இல்லை என்று துரோணர் முடிவு செய்தார். கடைசியாக என்ன செய்தார்? அர்ச்சுனனை கூப்பிட்டார். இங்க வாடா. அம்பை எடுத்து, வில்லை எடுத்து அம்பை பூட்டினான். காது வரை இழுத்தான் அர்ச்சுனன். அர்ச்சுனா, உனக்கு அங்கே என்ன தெரிகிறது என்று கேட்டார் துரோணாச்சாரியார். அவர் சலித்து போயிருப்பார். 105 பிள்ளை கேட்டு 105 பிள்ளையான பதில் சொன்னா களைப்பு வராதா? சலிச்சிருப்பார். உனக்கு என்ன தெரிகிறது என்றான். அர்ச்சுனன் உன்னிப்பாக பார்த்தான். உடனே விடை சொல்லவில்லை. பல பேர் அப்படி ஒரு நினைப்பு வச்சிருக்கிறோம். கேள்வி கேட்டு வாய் முறுமுறத்துக்குள்ள பதில் சொல்றவன் தான் கெட்டிக்காரன் நினைக்கிறோம். அப்படி சொல்லவே படாது. கேள்வியை புத்தி கணிப்பி விடை எடுத்த பிறகுதான் வாய் திறக்க வேண்டும். அர்ச்சுனன் பதில் சொல்லவில்லை. கண்ணை மூடி அவன் குரு கேட்ட உடனே உன்னிப்பாக பார்த்தான்.
சுவாமி, எனக்கு ஒரு மாங்காயிலே ஒட்டி இருக்கிற காம்பினுடைய அந்த இடம் மட்டும் தெரிகிறது என்றான். மாமரம் தெரிகிறது என்று சொல்லவில்லை, கொப்பு தெரிகிறது சொல்லவில்லை, இலை தெரிகிறது சொல்லவில்லை, கனி தெரிகிறது, காம்பு தெரிகிறது ஒன்றும் சொல்லவில்லை. மாங்காயிலே ஒரு காம்பு ஒட்டி இருக்கிற இடம் மட்டும் தெரிகிறது, வேற ஒன்றுமே தெரியவில்லையா? மாமரம் தெரியவில்லையா? தெரியவில்லை. கொப்பு தெரியவில்லையா? தெரியவில்லை. போடுறா அம்பு என்றார். போட்டான், மாங்காய் விழுந்தது. நீதாண்டா வீரன். எப்பொழுது ஒருவன் ஒரு இடத்தை அடைய வேண்டும் என்று நினைக்கிறானோ அந்த இடத்தை விட வேறு ஒன்றும் அவன் அறிவுக்குள்ளே வரக்கூடாது. மாங்காயை அடிக்க வேண்டுமானால் மாங்காயினுடைய காம்பின் நுனி மட்டும்தான் தெரிய வேண்டும். இது மாங்காய்க்கு மட்டும் என்று நினைக்காதீர்கள். நாம் படிக்கிற எல்லா படிப்புக்கும் அதுதான் லட்சணம். எல்லா படிப்புக்கும் அதுதான். படிக்கிறது என்று எடுத்துக்கொண்டால் வேற ஒன்றிலும் புத்தி செல்லக்கூடாது. அந்த இடத்திலே புத்தி நிற்க வேண்டும். அவன் வெல்வான். அர்ச்சுனன் வென்றான். அவனை பாராட்டினார் குருநாதர். அதற்கு பிறகு ஒரு நாள் இந்த பிள்ளைகள் எல்லாம் காட்டுக்குள்ளே போகிறார்கள். காட்டுக்குள்ளே போனால், அப்படி காட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று ஒரு நாய், இவர்களோடு வந்த நாய் எங்கோ தூர ஓடி போய்விட்டு திரும்பி வந்தது. திரும்பி வந்து பார்த்தால் சத்தம் போட்டு கொண்டு வருகிறது. அதனாலே சத்தம் கூட போடவில்லை, முணங்கிக் கொண்டு வருகிறது. அந்த நாயினுடைய வாய்க்குள்ளே ஒரே நேரத்திலே நூற்றுக்கணக்கான அம்புகள் நுழைந்திருந்தன. நாயினுடைய வாய்க்குள்ளே நூற்றுக்கணக்கான அம்புகள். அர்ச்சுனன் அதை பார்த்தானே ஆச்சரியப்பட்டான். இது என்ன ஒரு பெரிய வித்தையாயிற்றே, இந்த வித்தையை குருநாதர் எனக்கு மட்டும்தானே சொல்லி தந்தார், இதுல என்ன பெரிய வித்தை என்று உங்களிலே பல பேர் நினைப்பீர்கள். நூற்றுக்கணக்கான அம்பை நாயினுடைய வாய்க்குள்ளே போடுறது ஒரு வேலையா என்று கேட்டால் நீங்கள் கவனிக்க வேண்டும். வாய் என்ற சின்ன பகுதிக்குள்ளே நூற்றுக்கணக்கான அம்பும் போக வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, நாய் ஒரு நாளும் நிற்காது, ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த ஓடிக்கொண்டே இருக்கிற பொழுது இந்த அம்பு வாய்க்குள்ளே நுழைய வேண்டும். நுட்பமான ஆற்றல் உள்ளவனாலே மட்டும்தான் இது செய்ய முடியும். ஓடிக்கொண்டிருக்கிற நாயினுடைய வாயை கணம் பார்த்து ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான அம்பு போட முடியுமா? இதை பார்த்த உடனே அர்ச்சுனன் நினைத்தான், குருநாதர் இப்படி ஒரு வித்தையை எனக்கு மட்டும்தானே சொல்லி தந்ததாக சொன்னார், இது யார் போட்டிருக்கிறான் பார்க்க வேண்டும் என்று போனால் அங்கே ஒரு வேடுவ சிறுவன் ஒரு கல்லாலே ஒரு சிலை செய்து வைத்திருக்கிறான். அதை பார்த்தால் துரோணாச்சாரியார் மாதிரி அந்த சிலை வடிவம் இருக்கிறது. ஒரு கண்ணங்கரேல் என்று கருத்த வேடுவ சிறுவன் நிற்கிறான். அவனை கண்ட உடனே அர்ச்சுனன் முதலியவர்கள் போய், நீ யாரப்பா, இந்த நாய் மேலே நீயா அம்பு போட்டாய் என்று கேட்டவுடனே அவன், நான் தான் போட்டேன். ஏன் போட்டாய்? இந்த நாய் குலைத்து கொண்டு என் குருநாதர் சிலையை அசிங்கப்படுத்த வந்தது, ஆகவே அம்பு போட்டேன். அப்ப குரு பக்தியும் பதிவாகி விடுகிறது, அதனாலே அம்பு போட்டேன். சரி, இப்படி ஒரு வித்தையை நீ எங்கு கற்றுக்கொண்டாய் என்றான் அர்ச்சுனன். ஒரே இடத்திலே 100 அம்பை போடுவது, அதுவும் அசைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குறியிலே 100 அம்பை போடுவது என்பதை எங்கே கற்றாய் என்று கேட்டான் அர்ச்சுனன். என் குருநாதர் சொல்லிக் கொடுத்தார் என்றான். அது யாரப்பா உன்னுடைய குருநாதர்? அதோ சிலையாக இருக்கிறாரே.
அதுதான் யார் என்று கேட்கிறோம் சொல் என்ற உடனே இவன் சொன்னான், என்னுடைய குருநாதர் துரோணாச்சாரியார் சொல்லி தந்தார். அர்ச்சுனனுக்கு ஆச்சரியம் தாழவில்லை. அரசகுமாரர்களுக்கு மட்டும் பாடம் சொல்லிக் கொடுப்பதாக சொல்லி எங்களுக்கெல்லாம் சொல்லித் தந்த குருநாதர் இவ்வளவு பெரிய வித்தையை, நுட்பமான வித்தையை ஒரு வேடுவனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாரே என்ற உடனே அர்ச்சுனனுக்கு கவலை தாங்கவில்லை. எல்லாரும் அரண்மனை திரும்பி விட்டார்கள். மற்றவர்களுக்கு அது பற்றி கவலை ஏற்படவில்லை. அர்ச்சுனன் ரொம்ப கவலைப்பட்டான். அவனாலே தூங்க முடியவில்லை. குருநாதரிடம் போய் நேராக நின்று எப்படி இதை சொல்லிக் கொடுக்கலாம் என்று கேட்கவும் முடியவில்லை. இன்றைய மாணவனாக இருந்தால் கேட்டிருப்பான். குருநாதரை எதிர்த்து பேசுகிற வழக்கம் இருக்கவில்லை. அதனாலே பேசாமல் இருந்தான். அன்றைக்கு வித்தை முடிந்தது. எல்லா மாணவர்களும் குருநாதரை வணங்கினார்கள். அர்ச்சுனன் தான் விழுந்து வணங்குவான் வழக்கமாக. அன்றைக்கு கொஞ்சம் தூரத்திலேயே நின்று இப்படி வணங்கிட்டு போறான். துரோணாச்சாரியாருக்கு தெரிந்தது, இவன் மனதிலே ஏதோ கசடு வந்து விட்டது. தனியே அர்ச்சுனனை அழைத்து, என்னப்பா என்ன உனக்கு கவலை, ஏன் உன் வணக்கத்திலே பணிவில்லை, அன்பில்லை, எதற்காக இப்படி செய்கிறாய் என்று கேட்டார். அர்ச்சுனன் சொன்னான், சுவாமி, எனக்கு மட்டும் சொல்லித் தருவதாக இயங்குகிற ஒரு குறிக்குள்ளே 1000 அம்புகள், நூற்றுக்கணக்கான அம்புகளை தொலைத்து விடுகிற ஒரு வித்தையை எனக்கு மட்டும் சொல்லித் தருவதாக சொல்லிக் கொடுத்தீர்கள். ஆனால் இன்று காட்டைக்குள்ளே நாங்கள் வேட்டையாட போன பொழுது நாங்கள் கொண்டு போன நாயினுடைய வாயுக்குள்ளே ஒருவன் செலுத்தி இருந்தான், நூற்றுக்கணக்கான அம்பை செலுத்தி இருந்தான். இயங்குகிற குறி, நூற்றுக்கணக்கான அம்பு. இதை பார்த்து விட்டு தேடி போனோம். இதை யார் போட்டார் என்று பார்த்தால் ஒரு வேடுவ பிள்ளை நிற்கிறான், அவனுக்கு ஏகலைவன் என்று பெயர் என்று சொன்னான். அப்போ இந்த ஏகலைவனிடம் போய் இதை நாங்கள் கேட்டோம், உனக்கு யார் இந்த வித்தையை சொல்லிக் கொடுத்தார்கள் என்று கேட்டால் என் குருநாதர் சொல்லிக் கொடுத்ததாக சொன்னான். யார் குருநாதர் என்றால் உங்கள் பெயரை சொல்லுகிறான். குருநாதராகிய நீங்கள் எனக்கு மட்டும் இந்த வித்தையை சொல்வதாக சொல்லி தந்தீர்களே, இப்பொழுது ஒரு வேடுவனுக்கும் சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்களே, இது நியாயமா என்று அர்ச்சுனன் கண்கலங்கினான். துரோணருக்கு தாங்கவில்லை. அவனையும் அழைத்துக் கொண்டு நேராக ஏகலைவன் இருக்கிற இடத்துக்கு வந்தார். அப்பா, உனக்கு யார் சொல்லித் தந்தது? சுவாமி, நீங்கள் தான் சொல்லித் தந்தீர்கள். எப்போ சொல்லித் தந்தேன்? நீங்கள் இந்த அரசகுமாரர்களுக்கு வித்தை பயில்விப்பதை பார்த்து என்னாலே அது முடியவில்லை என்று உங்களை மனதிலே நினைத்து கொண்டு அன்றாடம் பயிற்சி பண்ணினேன். இந்த வித்தை எனக்கு கை வந்தது. தயவு செய்து இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏதாவது ஒன்று வேண்டும் என்று மனம் விரும்பிவிட்டால், உறுதிபட நினைத்தால் அது கிடைக்கும். அவரையே குருநாதராய் மனதிலே நினைத்து கொண்டு உறுதிபட அவன் நினைத்து பயிற்சி பண்ணினான். அர்ச்சுனனுக்கு அவர் கஷ்டப்பட்டு சொல்லிக் கொடுத்த வித்தை அவனுக்கு சுலபமாக வந்தது. அதை ஏகலைவன் சொன்னான். குருநாதரை வணங்கினான். அர்ச்சுனன் சோர்ந்து போய் பார்க்கிறான். இப்போ துரோணர் ஒரு தவறு செய்தார். துலாக்கோல் போல் இருக்க வேண்டிய துரோணர், மகனே, என்னிடம் பயிலாமலே இந்த வித்தையை என் பெயர் சொல்லி பதிந்தாயே என்று பாராட்டி இருக்க வேண்டுமல்லவா? இந்த அரச வம்சத்துக்கு கடமைப்பட்ட காரணத்தினாலே, அவர்களிடம் வாங்கி உண்ட காரணத்தினாலே, அவர்களை மட்டும் வித்தைக்குரியவர்களாக ஆக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே வித்தைக்குரிய ஒரு பிள்ளையை வீணாக்குவது என்று துரோணர் முடிவு செய்தார்.
அர்ச்சுனனுடைய மனக்கவலை நீங்க வேண்டும் என்பதற்காக ஏகலைவனை அழைத்தார். ஏகலைவா, நல்ல வித்தை என்னிடம் நீ பயின்றிருக்கிறாய், மகிழ்ச்சி. பாவி மனுஷன், இவர் சொல்லிக் கொடுக்கவே இல்லை. நல்ல வித்தை என்னிடம் பயின்றிருக்கிறாய், மகிழ்ச்சி. இப்ப வித்தை என்னிடம் பெற்றாய் அல்லவா, ஆகவே நீ குருதட்சணை தர வேண்டும் அல்லவா, தா என்று கேட்டார். ஏகலைவனுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி. சுவாமி, நீங்களா கேட்கிறீர்கள், உங்களுக்கு குருதட்சணை தர நான் பாக்கியவானாகவேனே, என்ன குருதட்சணை தரட்டும் என்று கேட்டான். இந்த மனிதன் நினைக்க முடியாத ஒரு வார்த்தையை கேட்டார். அம்பு விடுவதற்கு இந்த கட்டை விரல் ரொம்ப முக்கியமானது, பிடித்து இழுப்பதற்கு. ஏகலைவா, எனக்கு என்ன தட்சணை வேண்டும் என்று கேட்கிறாயே, நான் எதை கேட்டாலும் தருவாயா? சுவாமி, நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன். அப்படியானால் உன் கட்டை விரலை வெட்டி கொடு என்றார். இவர் சொல்லி முடிப்பதற்கு முன்பு ஏகலைவன் வெட்டி கொடுத்தான். பின்னாலே துரோணாச்சாரியார் முதலியவர்களெல்லாம் மகாபாரத போரத்திலே துடித்து செத்தார்களே, இந்த மரணங்களுக்கு பின்னாலே எல்லாம் இத்தகைய கதைகள் பொருந்தி இருக்கின்றன. எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும் பாவம் செய்தால் அதற்குரிய தண்டனையை பெற்றே ஆக வேண்டும், தப்ப முடியாது. உலகத்தை ஏமாற்றி விடலாம், மற்றவர்கள் கண்ணை மறைத்து விடலாம், தர்மத்தை எவரும் ஏமாற்ற முடியாது. நீ செய்த பிழைக்கான தண்டனை உன்னை வந்து சேரும், சேரும், சேரும்.